என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த சதுர்த்தியினுடைய விடியலில் வியாழக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் என் வாக்கினை கேட்கும் பொழுதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும். இன்று நான் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். எக்காரணம் கொண்டும் அதை பெறாமல் என் குழந்தை நீ சென்று விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வெற்றி என்ற ஒன்று விஷயத்தை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய பயிற்சியும் தான். இவை இரண்டும் உன் கைகளில் இருக்கும் பொழுது குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் உனக்கு சாதகமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. முயற்சியும் உழைப்பும் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நேரத்தை பார்த்து கொண்டு காத்திருக்காதே. அந்த நேரத்தை பயன்படுத்து. இந்த நேரத்தை உனதாக்க நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்து கொண்டிரு. நிச்சயமாக அத்தனை நன்மைகளும் ஒரு சேர உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்கின்ற செயலில்தான் இருக்கின்றது என்பதனை மறக்காதே. உன்னுடைய எதிர்காலம் என்பது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளில்தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தருகின்றேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை கொடுக்க முயற்சி செய்கின்றேன் என்பதில் உன்னுடைய கவனம் தெளிவாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன எண்ணுகிறார்கள் என்பது அனாவசியமானது. நம்மை பற்றி நாம் என்ன எண்ணுகிறோம் என்பதுதான் இங்கு அவசியமானது. அதனால் அதனை எல்லாம் ஒருபொழுதும் நீ மறந்து விடாதே. வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி வந்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்பொழுதுதான் இந்த வெற்றி உன்னிடத்தில் நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வெற்றி கிடைத்து விட்டது என்று நீ அப்படியே இருந்து விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு வரக்கூடிய அத்தனை வெற்றிகளும் உன்னை வந்து சேராமல் போய்விடும். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்து விடக்கூடாது. இனிமேல்தான் எல்லாம் தொடங்க போகிறது என்று நீ யோசித்தால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரால் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்ததோ, யாரால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கடினமான சூழ்நிலைகள் வந்ததோ அவர்களாலேயே இதுவெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படக்கூடிய நேரம் வருகின்றது.
இந்த வராகியானவள் எதையுமே காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்லிவிடுபவள் அல்ல. காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உன்னை ஒரு சேர வந்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து நீ வாழ வேண்டியது இருக்கின்றதல்லவா? இதற்கே சோர்ந்து போனால் இனி வரக்கூடியதையெல்லாம் எதிர்கொள்ளப் போவது யார்? உன்னால் மட்டுமே முடியக்கூடிய காரியம், உன்னால் மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதும் உனக்கு பேரதிசயங்களை நான் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு பெற வேண்டும் அல்லது உன் வாழ்க்கையில் நீ நிறைவடைய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரையிலும் நீ இழந்து விட்டதாக எண்ணுகின்ற ஒவ்வொன்றையும் நீ கடந்துவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய நன்மைகளை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நல்ல மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். எல்லா விஷயங்களுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றிவிடும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் யாராலும் அத்தனை சுலபமாக உன்னை வீழ்த்திவிட முடியாது. யாராலும் அத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் துன்பங்களை தந்துவிட முடியாது. இன்று நான் உனக்காக இருக்கிறேன் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? நம் வாழ்க்கையில் யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம் தாயானவள் இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? இது போதுமே, வேறென்ன தேவைப்படுகின்றது இந்த வாழ்க்கையில் உனக்கு? என் குழந்தையே, ஆரம்பத்தில் நீ ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதும் ஒரு பதற்றத்தோடும் ஒரு வேதனையோடும் நின்று கொண்டிருந்தது எல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும், ஏது தரும் என்பதனை யோசித்து நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை முதலில் நிறுத்தி, இனி உனக்கு நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என்னதான் நடக்கும், ஏது நடக்கும் என்பது எல்லாம் உனக்குள் புரிதலுக்குள் வரும் பொழுது இனிமேல் அம்மாவினுடைய அன்பும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதையுமே நாம் ஆசைப்பட்டோம், எதையுமே இந்த வாழ்க்கையில் நாம் நடத்தப் போகின்றோம் என்பதனை புரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கிறது எனும் பொழுது இதையெல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து உனக்கான மன மகிழ்ச்சியை என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வருகிறது என்றால் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி பல நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் எதற்குமே நீ கலங்கி நிற்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டாம். உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் எந்த நேரத்திலும் உனக்குரிய நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எதிர்பாராத தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நினைக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடக்கும். சில மனிதர்களின் உண்மையான குணம் உனக்கு வெளிப்படும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில் இனி உனக்கான நன்மைகளை நான் உன்னிடத்தில் தருவேன் என்பதும், எப்பேற்பட்ட மனிதர்களோடு நீ பழகி கொண்டிருக்கின்றாய், இவர்களின் உண்மையான குணம் என்னவென்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இத்தனை மாற்றங்களும் நீ ஒவ்வொரு நொடியிலும் பெறக்கூடிய சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். யாரெல்லாம் உன்னை துன்பப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தினார்களோ அவர்களும் மனம் வருந்தக்கூடிய நேரம் வரும். நாம் யாரை இப்படி நினைத்து விட்டோம், யார் வாழ்க்கையில் நாம் கஷ்டங்களை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி அவர்கள் மனம் வருந்துகின்ற ஒரு நிலை நிச்சயமாக வந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் விட இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்தோமானால் இந்த சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு இனிமேல் எப்படியும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதனை அவர்களே புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, நாம் ஒவ்வொருவருக்கும் செய்கின்ற உதவிகள், நாம் ஒவ்வொரு விஷயங்களிலும் எடுக்கின்ற முடிவுகள் என்று இவை எது நேரத்திலும் யாரையும் பாதித்தது கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுத்தது கிடையாது.
யார் வாழ்க்கையிலும் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதில் நாம் அத்தனை கவனமாகவும் இருந்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இனி நடப்பதையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து நீ சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிறைவாக உனக்கு கிடைத்துவிடும். உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களும் இந்த நொடிகளில் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாற்றி கொடுத்துவிடும். நடப்பதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் இனியாவது உன்னை தேடி வருவது எல்லாம் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக நிறைவாக ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இந்த வராகி எந்த நேரத்திலும் உன்னை தொடர்ந்து வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, சதுர்த்தியின் விடியலாக இருந்தாலும் இன்றைய நாள் உனக்கு பஞ்சமியின் இரவாக கிடைக்கும். அதனால் இன்று உன் வாழ்க்கையில் இரண்டு தெய்வங்கள் நிலையாக நின்று பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தப் போகின்ற இந்த விஷயத்தை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்பதனை உன்னால் தெளிவில் கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நிறைவான பதிலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. யார் உன்னோடு பயணித்து கொண்டிருந்தாலும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதற்கும் அமைதியாக இரு. சில நேரங்களில் நீண்ட நேரம் காத்திருக்கும் பொழுது மிக பெரிய ஒரு விஷயத்தை நீ அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் எதற்கும் அமைதியாக இரு. என் குழந்தையே, முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. நீ அதிசயத்தை நிகழ்த்தப் போகும் தருணம் இதுவாக கூட உனக்கு இருக்கலாம். அதனால் உன் முயற்சியிலிருந்து ஒருபோதும் நீ பின்வாங்கி விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி.
நீ அந்த அறிவாளியாக இருக்க பழகு. எப்பொழுதுமே யாருக்கு என்ன நடக்கிறது என்று நினைத்து விடாமல் இது போன்று நம் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. ஒவ்வொருவரும் உன்னை வேறு வேறு போல எண்ணலாம். ஆனால் எப்பொழுதும் நீ நீயாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உன்னுடைய நிலையிலிருந்து நீ இறங்கி வந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி இவர்கள் என்ன நடத்தினாலும், உன்னை சுற்றி இவர்கள் எந்த விஷயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த முயற்சி செய்தாலும், இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்காக உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. வெற்றியை உனக்கு தருவது உன் அம்மா நான் எனும் பொழுது எதற்கும் யாரையும் நீ பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கடினமாக உழைத்தவர்கள் எல்லாம் முன்னேறிவிடவில்லை. கவனமாகவும் நம்பிக்கையுடனும் உழைத்தவர்களே வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். அதனால் கடின உழைப்பு நல்லதொரு சிந்தனையோடு இருக்க வேண்டும். நம்முடைய கவனம் முழுமையும் நம்முடைய வெற்றியை நோக்கியதாக இருக்க வேண்டும். உன் கவனத்தை சிதறவிடாமல் நீ இருந்து விட்டாலே நிச்சயமாக அத்தனையும் உனக்கு நல்லதாக நடக்கும். என் குழந்தையே, அம்மா இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்வதை மனதில் பதிய வைத்துக்கொள். வார்த்தைகள் அம்பு போன்றது. ஒரு முறை விட்டுவிட்டால் மீண்டும் அதை உன்னால் திரும்ப பெற முடியாது. அதனால் எப்பொழுதுமே பேசுகின்ற வார்த்தைகளில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். வாய்ப்புகளை தேடித் திரியாமல் வாய்ப்புகளை உருவாக்கி உன் வெற்றிகளை பெறு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.